ஹலோ அன்பான மக்களே, வளம் இந்தியா ப்ரொமோட்டர்ஸ் வீடு இடம் வாங்க விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, திருப்பூர் சிட்டிலேருந்து மங்களம் 10 கிலோமீட்டருங்க. மங்களத்துலேருந்து பைபாஸில் 3 கிலோமீட்டர் விஜிபி கார்டன் என்ற இடத்துல வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அருமையான இடம், காற்றோட்டமான வசதி, 60 அடி தார் சாலை, தார் ரோடு, அப்புறம் குறுக்க 40 அடி ரோடு. வந்து பாருங்கள், இடத்த வந்து பாருங்கள். இவர் தான் அவர் அந்த ஓனர், அவர்கிட்ட பேசலாம்.
வணக்கம். வளம் இந்தியா ப்ரொமோட்டர்ஸ் எம்கே பாபு. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, Mangalam to Palladam road, main road bypass ஆக போகுது. இது என்னென்னு கேட்டால் ஒரு 1400 சைட் இருக்குது. மங்களாபுரம் விஜிபி, மங்களாபுரி டவுன். இதில் வந்து என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, 60 அடி ரோடு, 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, 12 பார்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு, அங்காடி, சமுதாய கூடம், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வந்து ஜலகண்டேஸ்வரர் கோயில் ஒன்று உள்ளே இருக்குது. அது இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட ஊற்று இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு ஏரியா, 140 ஏக்கரா. இது வந்து என்ன கேட்டிங்கன்னா, எல்பி பார் டிடிசிபி அப்ரூவ்டு. அருமையான இடம், அருமையான தண்ணி, அருமையான காத்தோட்டம். மெயின் பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஆக போகுது. இது Avinashi to Sathyamangalam to Avinashi, Avinashi to Pollachi, Pollachi to Kerala. இந்த மாதிரி இது ஒரு பெரிய விரிவாக்கமாக இந்த ரோடை பண்ண போகிறாங்க. இந்த ரோடு ஒட்டி தான் இந்த லேண்ட் இருக்குது. நீங்கள் வாங்க, விற்க எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோடய ஆஃபீஸ் உள்ளேயே இருக்குது, வளம் இந்தியா ப்ரமோட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக இதுக்குள்ளே பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 700 சைட்டு நானே மாற்றிருப்பேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அருமையான சைட்டு, அருமையான மண், அருமையான தண்ணி. போர் ஓட்டிங்கன்னா ஒரு 100-150 அடியிலேயே தண்ணி ஆயிடுது. எட்டி பிடிச்ச மாதிரி இடம். நீங்கள் அவனாசி போனீங்கனாலும் 10 கிலோமீட்ரு, பல்லடம் போனீங்கனாலும் 10 கிலோமீட்ரு, திருப்பூர் 10 கிலோமீட்ரு, சோமனூர் 10 கிலோமீட்ரு. இது இன்னும் மத்தியில் அமைஞ்சிருக்கு. அருமையான இடம். இந்த இடம் வந்து கிடைக்கிறதெல்லாம் மிகப்பெரிய அரிய வாய்ப்பு. நீங்கள் திருப்பூர் போனீங்கன்னா ரொம்ப நெருக்கடியான இடத்துலையே சென்ட் 8 லட்ச ரூபா, 9 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா போகுது. ரோடு வசதி இந்த மாதிரி இல்லை. 60 அடி ரோடுங்கிறது மிகப்பெரிய வேலை. 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, அங்காடி, இதில் எல்லா ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. அதுபோக ஷாப் சீட்டுன்னு தனியாக இருக்குது. 140 ஏக்கரா 1400 பிளாட் இருக்குது. நீங்கள் அனைவரும் இதுக்குள்ளே வந்து சிறப்பாக வந்து நிறைய ஏகப்பட்ட வீடு நிறைய ஆயிடுச்சு. மீண்டும் நீங்கள் வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா தொடர்பு கொள்ளுங்கள். பாபு, வளம் இந்தியா ப்ரமோட்டர்ஸ், விஜிபி. வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
பாருங்க, இவர் தாங்க. இவர் ரொம்ப வருஷமாக பண்ணுறாரு. அவர் வீடு இதே தாங்க. உங்களோட வீடு தாங்க அது? அவரோட சொந்த வீடு தான். நீங்கள் வந்து நம்பிக்கையாக வந்து நீங்கள் வந்து அவர்கிட்ட இடம் வாங்கலாம்.
ஆஃபீஸ் உள்ளேயே.
அதுக்கு உண்டானதெல்லாம் பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் தைரியமாக வரலாம். எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நீட்டாக பண்ணி கொடுப்பாப்புல. வாங்க மக்களே.
ஹாய் மக்களே, ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஸ்ரீ வராகியம்மன் கோவில் செல்லும் வழி பாருங்கள். இது அவருடைய ப்ரொமோட்டர் தாங்க. அவருடைய ரியல் எஸ்டேட் தான் வளம் இந்தியா ப்ரொமோட்டர்ஸ். வாஸ்து மற்றும் நீரோட்டம் பார்க்கப்படும். பாருங்கள், இதுதாங்க அவருடைய பிளாட் பக்கத்தில் இருக்கிற எல்லா வீடு பாருங்கள். இதுதாங்க இடம். அருமையான இடங்க. காற்றோட்டமான வசதி. நிறைய வீடுகள் இப்போ ஆகிட்டு இருக்குதுங்க. வாங்க, விருப்பம் இருக்கிறவங்க வந்துங்க, கண்டிப்பாக வாங்க. கான்டாக்ட் பண்ணுறேங்க, செல் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அருமையான இடங்க. பாருங்கள், வீடு நிறைய பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன். வீடுகள்லேன்னு நீங்கள் நினைப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு. நிறைய வீடு இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது. இடம் அருமையான இடம். இது கோவில் அந்த லாஸ்ட்லிங்க. அங்கேருந்து பாருங்கள், கோவில் அந்த லாஸ்ட்டில் இருக்குது. அருமையான இடங்க. நிறைய வீடுகள் ஆகிட்டுருக்குதுங்க. பாருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மக்களே, அருமையான இடம். கோயில் பாருங்கள், கன்னியாத்தா கோயில். கோவில் வசதி. கோயிலை சுற்றி தாங்க ஃப்ளாட்டு. இந்த கோயிலை சுற்றி ஃப்ளாட் இருக்குது பாருங்கள். இடம், வீடுகள் பாருங்கள், எத்தனை வீடுகள் இருக்குன்னு சுற்றி காட்டுறோம் பாருங்கள். நல்ல அருமையான இடம், காற்றோட்டமான இடம் பாருங்க. எத்தனை நிறைய வீடு ஆயிட்டுருக்குங்க. அருமையான இடங்க. வாங்க, விருப்பம் இருக்கிறவங்க வந்து வாங்க. அருமையான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டிடிசிபி அப்ரூவ்டோடு இருக்குது பாருங்கள். கோயில் இருக்குது, பஞ்சாயத்து ஆஃபீஸு பக்கத்துலேயே இருக்குது. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பாருங்கள் மக்களே, தண்ணி டேங்க் இருக்குது, பக்கத்தில் தண்ணி வசதி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ வீடுகள் பாருங்கள். கோவில் பாருங்கள், அங்கே தெரியுது பாருங்கள் கோயில். அது கோயில், இது வீடு பாருங்கள். இந்த ஏரியாவில் தான் வீடுங்க.
நிறையா வீடுகளுக்கு மத்தியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வீடு இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் நிறைய வீடு இருக்குங்க உள்ளே. பாருங்கள் மக்களே, பாருங்கள் மக்களே, வீடெல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்குது. எல்லாம் புது வீடு தான். பாருங்கள், எல்லாம் வீடு கட்டி குடி வர்றதுக்கு எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். பார்த்தீங்களா? அருமையான இடங்க, காற்றோட்டமான வசதி, தார் சாலை ரோடு பாருங்கள். ரோடு எவ்வளோ வீடு இருக்குன்னு பாருங்கள். உள்ளேயே கோவில் இருக்குங்க, சர்ச் இருக்குது, பள்ளிவாசல் இருக்குது, எல்லாத்துக்குமே இடம் இருக்குங்க. உள்ள பூங்கா மட்டுமே கிட்டத்தட்ட 7-8 பூங்கா இருக்குங்க. 8 பூங்கா இருக்குது. அதில் இதில் பார்த்தீங்கன்னா இதுதான், இது பூங்காக்கு விட்ட இடம் தாங்க. மரம் செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். அது ஒன்று பூங்கா, இன்னொன்று வந்து பொதுவாக என்னென்ன கவர்மெண்ட்டுக்கு உண்டானது, இது ஸ்கூல் கூட வரும். என்ன சம்மந்தப்பட்டது எது வேணாலும் கட்டுவாங்க. 2 ஏக்கரா இதுக்கு இது மாதிரி நிறைய இடம் இருக்குங்க உள்ள மட்டும் பார்க்குக்குன்னு. ஆமாம், எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 இடம் தெரியும் எனக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் கூட இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு கட்டடம் இருக்குது, அந்த நேரம் கூட இருக்குது பார்க்குக்குன்னு சொல்லி 1 ஏக்கரா விட்டுருக்காங்க. அருமையான இடங்க, நல்ல காற்றோட்டமான வசதி. மறக்காமல் ஃபோன் பண்ணி சைட்டை புக் பண்ணிக்கங்க. இடத்துல காசு போடுங்க. நாளைக்கு வந்து இதெல்லாம் இன்றைய முதலீடுங்க. இதெல்லாம் ஒரு சொந்த வீடு வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஒரு சொந்த இடத்த வாங்கி ஒரு சொந்த வீடு கட்டுறது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் தான். ஆனால் இருந்தாலும் நீங்கள் இதை முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை வந்து இதில் வந்து எந்த இதுவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைய முதலீடு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் ஈட்டு தரக்கூடிய ஒரு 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 சேமிப்பாக இருக்கும். ஆமாம், அது எனக்கு சொல்ல தெரில, அதை சொல்லிட்டேன்.